நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். கண்மணியோட திட்டத்தை எல்லாமே வந்து நம்ம மாறன் வந்து கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து கடையில் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கண்மணி ஒரு பக்கம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாறன் வந்து அந்த சைடு ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ வந்து கண்மணி வந்து எங்கள் சொந்தக்காரர் தான், எனக்கு தெரிஞ்சவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணனை வந்து டிரைவர் வேலைக்கு வந்து சேர்த்து விட்டார்ல, அவர் வந்து வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவர் போய் ஒரு அங்கே கடையில் வேலை பார்க்குற ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து சில்மிசம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதாவது என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா, போயிட்டு என்ன கண்டுக்கிறவே மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் யார், உங்களை யார் கண்டுக்கிறணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து கேட்குது, நான் வந்து இங்கே இருக்கிற ஓனரோட டிரைவர் தான் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சரி இருந்துட்டு போங்க, அதனால் என்ன, நான் எதுக்கு உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்குறாங்க. சரி விடு, ஆள் இருக்கிறதுனால நீ வந்து பேச மாட்டேன்னு நினைக்கிறேன், சரி ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, யாருக்கும் தெரியாமல் நம்பர் கொடு, ஃபோனில் பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கேட்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தர முடியாது, ஃபஸ்ட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தூரத்தில் நின்று மாறன் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்துக்கிட்டோம்னா அவர் வந்து சொல்கிறாரு, சரி உன் நம்பர் தர்றதுக்கு கஷ்டமாக இருந்தால் என் நம்பர் வேணால் எடுத்துக்கிறியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் வேலை பார்க்க விடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து சொல்கிறாங்க. சரி இந்தா என்னோடய மொபைல் என்னோடய மொபைல் வச்சுக்கோ, இதில் உன்னோட நம்பர் மட்டும் போட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு மொபைலை கொடுக்காங்க. அதை பார்த்துட்டு ஒரு ஒரு மாறன் வந்து கோவத்தோடு வர்றாங்க. சார் வணக்கம் சார், யார் நீங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனையும், அது ஒன்றும் இல்லை தம்பி, தெரிஞ்ச பொண்ணு தான், அதான் சும்மா பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏம்மா இந்த ஆளை உனக்கு தெரியுமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை பார்க்குற பொண்ணுக்கிட்ட கேட்குறாங்க. இல்லைண்ணே இது யாருன்னே தெரியாது, புதுசாக வந்து பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு வந்து சொல்லிடுது. சரிம்மா நீ போய் அந்த பக்கம் போய் வேலையை பாரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் சார் நீங்கள் யார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மாறன் கேட்குறாங்க. நான் இங்கே ஓனரோட டிரைவர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது அப்பாவோட டிரைவரா, அப்பா கிட்ட இப்படி ஒரு டிரைவர் நான் பார்த்ததே இல்லையே அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் சொல்கிறாங்க. தம்பி நான் இன்றைக்கி தான் வேலைக்கு சேர்ந்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரி அந்த பொண்ணுக்கிட்ட எதுக்கு தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சும்மா அப்படியே சொல்கிறாரு. சரி டிரைவர்னால் எங்கே இருக்கணும், கார் பக்கத்துலான இருக்கணும், அதை விட்டுப்புட்டு கடைக்குள்ளே என்ன வேலை அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அது வந்து தம்பி அப்படிங்கிற மாதிரி அப்படியே பூசி மொழுகிறாரு. இங்கே பாருங்கள், இதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட் அண்ட் கடைசியாக இருக்கணும், இனிமேல் இந்த கடையில் கிடையாது, எந்த பொண்ணுக்கிட்டையுமே உங்கள்கிட்ட பேச்சே இருக்கக்கூடாது. அப்படி ஏதாவது ஒரு பொண்ணுக்கிட்ட நீங்கள் சில்மிசம் பண்ணுறதை பார்த்தேன் அவ்வளோதான். அதுக்கடுத்து வந்து கார் ஓட்டுறதுக்கு பிரேக் போடுறதுக்கு கால் வேணும்ல, அந்த கால் இருக்காது பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து மிரட்டுறாங்க. இதெல்லாம் கண்மணி வந்து அந்த பக்கம் இருந்து பார்த்துக்கிறாங்க. ஐயையோ இவன் என்ன இவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான், நம்ம தான் நம்ம ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு உண்மை எதுவும் தெரிஞ்சு போச்சுன்னா நம்ம திட்டமெல்லாம் பாழாக போயிருமே, ஐயையோ இவனால் நம்ம மாட்டிக்கிட்டு போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி தம்பி இனிமேல் வந்து கடைக்குள்ளெல்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த இடத்த விட்டு காலி பண்ணி போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம மாறன் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு, என்ன அப்பா இந்த மாதிரி ஆளெல்லாம் டிரைவராக வச்சுருக்காரு, அப்படிலாம் வைக்க மாட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் சந்தேகப்பட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோடு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.